ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அறம் புத்தகம், Jeyamohan அவர்கள் வந்து எழுதியது. விஷ்ணுபுரம் பதிப்பகம் தான் வந்து இந்த புக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 24 பக்கங்கள் நிறைந்த ஒரு புத்தகம். பட் அந்த 24 பக்கங்கள்லேயே வந்து ஒரு அழகான ரொம்ப ரொம்ப எமோஷனான ஒரு கதையை தொட்ட புத்தகம். அறம் அப்படின்ற ஒரு பெரிய புத்தகம் இருக்குது. அதுலேருந்து ஒரு சின்ன பகுதியை தான் வந்து இதில் எடுத்து Jeyamohan வந்து கொடுத்துருக்காங்க. நான் வந்து அந்த ignorant.com அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது, இல்லாட்டி யூஸ்டு புக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது. அதுலேருந்து ஒரு 5 புக்கு சேர்த்து வந்து 240 ரூபா அப்படின்னாங்க. ஸோ இந்த அறம் book, இந்த மாதிரி 100 நாற்காலிகள் இந்த புத்தகம், அப்புறம் வந்து சோற்று கணக்கு இந்த புத்தகம், அப்புறம் வணங்கான் இந்த புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்னொரு புத்தகம் ஒன்று இருக்கும். 5 புத்தகமுமே சேர்ந்து வந்து ஒரு 240 ரூபாய் 250 ரூபாய் சொல்லியிருந்தாங்க. அதிலேருந்து வாங்கி தான் ஒன்று ஒன்றா படித்து நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து முதல் முதல் வாசிப்பாளராக இருந்தால் இந்த மாதிரி புத்தகங்களை வாங்கி படிக்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சமே ஈஸியாக இருக்கும். ஏன்னா எடுத்தோடனே பெரிய புத்தகம் படிக்கும்போது சில டைம் வந்து உங்களுக்கு போர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் முதல் முதல்ல புத்தகம் வாசிக்கிறப்ப கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு நாளைக்கு ஒரு பேப்பர், 2 பேப்பர், 10 வரிகளில் இருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தான் வந்து அதுக்கப்புறம் சிறுகதை, அப்புறம் ஒரு குறுநாவல், அப்புறம் தான் உங்களால் பெருநாவல் போக முடியும். ஏன்னா நான் அப்படி தான் வந்தேன். எனக்கு எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு சிறுகதையாக எடுத்து படிங்க. ஒரு 1.5 பேஜ் 2 பேஜ் சிறுகதையிலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய பெரிய புத்தகமாக நீங்கள் போயிடலாம் அப்படிம்பாங்க. நானுமே அப்படி தான் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன புத்தகங்கள் வந்து படிக்க ஆரம்பிக்கிறேன். ஸோ இந்த சேனலில் வந்து நம்ம நிறைய புத்தகங்களை பற்றி நம்ம அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். முக்கியமாக எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் புத்தகங்கள் வந்து நிறையவே நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த புத்தகத்தை பற்றி கமலஹாசன் அவர்கள் இந்த அறம் புத்தகத்தை பற்றி இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இதை படித்ததை வச்சு என்னோட புரிதலை வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த அறம் புத்தகத்தை பற்றி கமலஹாசன் வந்து உலகநாயகன் கமலஹாசன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னை கண்ணீர் மல்க வைத்த நூல் இது, என்னால் அவ்வனுபவத்தை சொற்களில் சொல்லிவிட முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகம் வந்து ஒரு 24 பேஜாக இருந்தாலும் வந்து ஒரு உண்மை கதை தான் வந்து இதில் எடுத்து போட்டிருக்காங்க. என்னென்னா வந்து ஒரு எழுத்தாளர்கள் பற்றி உள்ள ஒரு கதை இது. நான் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களோட பேட்டி நிறையா பார்த்துருக்கேன். இந்த புக்கை எழுதின Jeyamohan அவர்களை பற்றி நம்ம வந்து எவ்வளோ சொன்னாலும் வந்து பத்தாது. ஏன்னா நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. ஒரு ஒரு புத்தகத்துலேயும் வந்து நிறைய தொகுதிகள் வந்து எழுதியிருக்காரு. ரீசெண்டாக வந்து ஒரு சமுத்திரகனி அவர்கள் கூட சொன்னார், இவ்வளோ பெரிய தொகுதிகள்லாம் வந்து இந்தியாவில் வந்து யார் எழுதுவானே தெரிலங்க, ஆனால் Jeyamohan அவர்கள் எழுதியிருக்காங்க அப்படின்றாங்க. அவர் வந்து இந்த தமிழ் சமூகத்துக்கு வந்து நிறைய புத்தகங்கள் வந்து எழுதியிருக்காங்க. அதுமாதிரி வந்து திரைப்படங்கள் எல்லாமே வந்து அவரோட புத்தகங்கள் வந்து நிறைய வந்து படமாக்கப்பட்டிருக்கு. ஸோ வெற்றிமாறன் அவர்கள் கூட வந்து Jeyamohan அவர்களை பற்றி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து, நீங்கள் எந்த மாதிரி ஒரு படம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணாலும் அந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறதுக்கு வந்து அந்த ஒரு சைடில் வந்து இவர் ஒரு புத்தகம் வந்து எழுதி வச்சிருப்பார் அப்படின்னு சொல்லி வெற்றிமாறன் அவர்கள் கூட Jeyamohan அவர்களை பற்றி சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த அளவுக்குன்னு சொல்ல முடியல, பட் அதோட பெரிய பெரிய எழுத்தாளர்களில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான எழுத்தாளர் Jeyamohan அவர்கள். ஸோ இப்போ இந்த ஒரு புத்தகத்தில் வந்து எழுத்தாளர்களை பற்றி நான் சொன்னேன்னு சொன்னேன். ஏன்னா நான் வந்து எஸ் ராமகிருஷ்ணன் புத்தகம் வந்து கொஞ்சம் நிறைய படிச்சிருக்கேன். அவருமே வந்து நிறைய பேட்டிகள் வந்து நான் பார்த்துருக்கேன். அவருமே என்ன சொல்லியிருப்பாருன்னா, எழுத்தாளன் ஆகிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸிலாம் இல்லை, அதுக்கு ஒரு 10-15 வருஷம் பெரிய பெரிய உழைப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த கதைகள்லாம் தூக்கிட்டு அலைஞ்ச ஒரு அந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கட்டும். கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லாம் நான் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக படுத்தெல்லாம் தூங்கியிருக்கேன், எனக்கு சரியான ஒரு இடம் கிடைக்காம காலி பண்ணலாம் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி, அப்புறம் 4 பேர் 5 பேரோட ஒரு மேன்ஷனில் வந்து தங்கியிருந்தேன். அந்த மேன்ஷனில் உள்ளது எப்படி இருக்கும், அங்கே வந்து சாப்பாடு எப்படி இருக்குன்றத ரொம்ப ரொம்ப வலி நிறைந்ததாக இருக்கும். அந்த எஸ் ராமகிருஷ்ணன் அவரோட வாழ்க்கையும் சரி, அது எல்லா வாழ்க்கையுமே அப்படி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த ஒரு நூலை படிக்கும்போது தெரியுது, ஒரு எழுத்தாளர் வந்து அவர் நம்ம வந்து ஈஸியாக சொல்லிடுறோம், சும்மா ஒரு புக்கு போடுறாங்க, ஒரு 100 ரூபாய் 200 ரூபா போடுறாங்க, கிட்டத்தட்ட 1 லட்சம் பதிப்பு விற்கிது, அதிலே வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு போடுறாங்கன்னு. பட் அது மட்டும் இல்லை, அதுக்கு பின்னாடி வந்து நிறைய வருஷம் உழைப்பு இருக்குது. இந்த கதையுமே வந்து அதை தான் சொல்லுது. இந்த கதையை எழுதின Jeyamohan அவர்களுமே வந்து ஒரு பெரிய எழுத்தாளரை போய் பார்க்க போகிறாரு. ரொம்ப ரொம்ப வயசாயிருக்கு, அவரை போய் பார்க்க போகிறாரு. அவர் பக்கத்தில் வந்து சேதுராமன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். அதாவது அந்த பெரியவருக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுக்காக, வயசானவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக சேதுராமன் அப்படின்ற ஒருத்தர் இருக்கார். அவருமே வாத்தியாராம். Jeyamohan அவர் வந்து உள்ளே போகிறாங்க. அதுக்கு வந்து சேதுராமன் வாங்க வாங்க ஐயா, பெரியவர் வந்து உள்ளே தான் உட்காந்துருக்காரு அப்படின்னு பெரியவர்கிட்ட போய் சொல்கிறாரு, Jeyamohan வந்திருக்காரு அப்படின்னு. சரி வாங்க உட்காருங்கன்றாங்க. பட் அவருக்கு வந்து காது வந்து ரொம்ப பெருசு கேட்கல, ஏன்னா ரொம்ப வயசாயிடுச்சு, எழுதி தான் காமிக்கிறார் Jeyamohan அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்குமான இடையில சின்ன சின்ன பேச்சை வந்து அவ்வளோ அழகாக ரசிக்கக்கூடியமாக இருக்கும். அதில் ஒரு சின்னதாக ஒன்று சொல்லுவாங்க, என்னோட ஏஜுக்கும் எனக்கு உள்ள உடம்பு பிரச்சனைக்கு வந்து அந்த பெரியவர் Jeyamohan வந்து ஒரு பெரியவரை பார்க்க போயிருக்காரு. அவர் மிகப்பெரிய ரைட்டரு. பட் ஆனால் அவர் பேர் வந்து எந்த இடத்துலையுமே வந்ததில்லை. அவரோட கதையெல்லாம் வந்து வேற ஒருத்தவங்க பதிப்பகம் போட்டு நிறையா சம்பாரிச்சிருக்காங்கன்றதான் இங்கே வரும். ஒரு எழுத்தாளனோட வழி வந்து எப்படி இருக்கும், அவனோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறது தான் வந்து இந்த நூல். ஸோ Jeyamohan அவர் வந்து அந்த பெரியவரை போய் பார்க்குறாரு. சேதுராமன் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ வந்து பெரியவர் சொல்கிறாரு, என்னோட ஏஜுக்கும் என்னோட உடம்பு பிரச்சனைக்கெல்லாம் வந்து நான் வந்து காஃபியே குடிக்கக்கூடாது, பட் என்ன பண்ணுறது, காஃபி தான் குடிக்கிறது, நீங்கள் குடிச்சிருங்க, ஆடுறதுக்கு காஃபி ஆடுறதுக்கு முன்னாடி நீங்கள் காஃபியை குடிச்சிருங்க அப்படின்றாரு. சேதுராமன் வந்து காஃபி வாங்கி வச்சிருக்காரு. ரெண்டு பேத்துக்குமே ஒரு கப்பில் வந்து வாங்கிட்டு வராரு. அதுக்கு வந்து நீங்கள் குடிக்கலையான்னு சொல்லி Jeyamohan அவர்கிட்ட கேட்டப்போ அவர் சொல்லியிருக்காரு, இப்போல்லாம் வந்து நான் சூடாக வந்து காஃபி குடிக்கிறதே இல்லை, ஏன்னா சூடாக காஃபி குடித்தா சூடு மட்டும் தான் என் வாய்க்கு தெரியுது, காஃபியை வந்து ஆறி குடித்தாதான் அதோட டேஸ்ட்டும் அந்த மனமும் தெரியுது அப்படிம்பாங்க. இது ரொம்ப ரொம்ப புதுசாக இருக்குது எனக்கு. ஏன்னா நான் டீலாம் வந்து சூடாக குடிக்கணும்னு தான் நினைப்பேன். ஆனால் சூடாக குடிக்கும்போது எனக்கு சூடு மட்டும் தான் தெரியுது, டீயோட டேஸ்ட்டும் அந்த காஃபியோட டேஸ்ட்டும் அந்த காஃபியோட நறுமணம் வந்து எனக்கு ஆறி அதை ஆற்றி குடித்தாதான் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று வந்து சொல்லுவார், இந்த சேதுராமன் மட்டும் இல்லைன்னா நான் வந்து நேரம் எங்கே போயிருப்பேன்னு தெரியாது, எனக்காக இவன் வந்து நிறையா பண்ணியிருக்கான். ஒரு டயத்தில் வந்து நெல்லும் கோதுமையும் வந்து எனக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து சுதந்திர போராட்ட காலம் அந்த 1949 50 அந்த காலகட்டத்தில் எழுதினது. அதாவது மாதத்துக்கு பியூன் வந்து ஒரு 100 ரூபாய் சம்பாதிப்பார், இவருக்கு வந்து 30 ரூபா கூட சம்பாதிக்க முடியாது. அந்த அளவு தான் இந்த எழுத்தாளரோட குடும்ப சூழ்நிலை வந்து இருந்திருக்கு. ஒரு பியூனுக்கே 100 ரூபா சம்பளம், ஆனால் என்னால் வந்து 30 ரூபா கூட சம்பாதிக்க முடியாது, அந்த அளவு தான் நான் குடும்ப கஷ்டத்தில் இருந்தேன், அந்த டயத்தில் தான் நான் நிறைய எழுதிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த டயத்தில் வந்து நெல்லும் கோதுமையும் இவன் தான் வந்து கொண்டு வந்து கொடுப்பான், இவன் இல்லைனா நான் தான் இந்த மாதிரி என்னமோ செத்தே போயிருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த சேதுராமனை பற்றியுமே நிறையா சொல்கிறப்ப அந்த குரல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப மென்மையாக போகுமா. அந்த அளவுக்கு வந்து அவரோட வாழ்க்கையை வந்து சொல்ல ஆரம்பிப்பார் Jeyamohan. Jeyamohan சொல்லுவார், உங்கள் கதை 2-3 இடத்துல பார்த்தேன், இப்போ கூட நீங்கள் எழுதின கதைகள்லாம் வந்து முதல் பதிப்பு, ரெண்டாவது பதிப்பு, பத்தாவது பதிப்பு, 10வது பதிப்புலாம் வந்து போய்கிட்டு இருக்கே அப்படி. ஆமாம் அதெல்லாம் நான் எழுதினது அப்படிம்பாரு. அதாவது ஒரு டயத்தில் வந்து இவர் வந்து எழுதிக்கிட்டே இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட வந்து 100 புக்கெல்லாம் வந்து எழுதியிருக்காராம். ஒரு மாசத்துல இல்லாட்டி ஒரு 3 நாளில் ஒரு புக்கு முடிச்சிருக்காராம். ஒரு வருஷத்தில் 100 புக்கு எழுதி தரேன்னு சொல்லி அவ்வளோலாம் எழுதி கொடுத்துருக்காராம். அந்தளவு மிகப்பெரிய எழுத்தாளராக. பட் இவரை வந்து நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்களாம் ஒரு டயத்தில். அதாவது இவர் எழுதி கொடுக்குறத வாங்கி வாங்கி ஒரு டயத்தில் வந்து 100 புக்கு நீ போடுறியா, சரி ஓகேன்னு சொல்லிட்டு கஷ்டத்துக்காக வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணி நம்ம சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு எழுதிக்கிட்டே இருந்திருக்காரு.
ஒரு பெரிய ஒரு ஆஃபருமே வந்திருக்கு. ஒரு 100 புக்கு எழுதணும் அப்படின்னு சொல்லி ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த 100 புக்கையும் நானே எழுதி தரேன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய புக்காக வந்து எழுதி கொடுத்துருக்காரு. இன்னுமே இவர் பேர் மட்டும் தான் தெரியலையா, பட் அந்த புத்தகத்தோட 10வது பதிப்புலாம் வந்து வந்துக்கிட்டு இருக்கான். இவர் வந்து அந்த 100 புக்கு எழுதுறப்பயே வந்து அந்த ஒரு கடைசி 100வது புக்கெலாம் எழுத போகிறப்ப அவரோட முதல் புக் எழுதுகிற 3வது பதிப்பெல்லாம் வந்து போயிட்டு இருக்கான். அந்த அளவுக்கு இவரை வச்சு சம்பாரிச்ச ஒருத்தர் வந்து இதில் வந்து இவர் அவரை ஏமாத்திடுறாரு. ஏன்னா இவர் 5000 ரூபாய்க்குன்னு சொல்லி அந்த 100 புத்தகம் வந்து 5000 ரூபாய்க்குன்னு சொல்லிடுறாரு. அந்த டயத்தில் வந்து ஒரு பக்கத்துக்கு காசு அந்த மாதிரி தான், ஒரு பக்கம் எழுதுனா அந்த மாதிரி காசான். மாதத்துக்கு 30 ரூபா கூட சம்பாதிக்க முடியாதான். இவர் வந்து அந்த 100 புக்கை எழுதி கொடுத்துடலாம். நிறைய விஷயம் இதில் போகும், நீங்கள் படித்தா தெரியும். ஸோ 100 புக்கை எழுதி கொடுத்துட்டு ஒரு அமௌண்ட் ஒரு 5000 ரூபாய் வரும். அதில் இப்போ ஒரு 2000 ரூபாய் வாங்கிக்கலாம், 3000 ரூபாய் வந்து தன்னோட பொண்ணு கல்யாணத்துக்காக வைக்கலாம்னு சொல்லி இது பண்ணுறாரு. சரின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. எல்லா புத்தகம் எழுதி கொடுத்துட்றாரு. லாஸ்ட்டில் போய் பொண்ணு கல்யாணம்லாம் வச்சப்ப அந்த 3000 ரூபாய் கேட்க போகிறாரு. அவன் வந்து ரொம்ப ரொம்ப கேவலப்படுத்தி அடித்து எச்சி துப்பி அமுச்சு விட்டுறான். அவரும் சொல்கிறாரு, நீங்கள் தானே எனக்கு தரேன்னு சொன்னீங்கன்னா என்னடா எழுதி கொடுத்ததுக்கெல்லாம் நீ காசு வாங்குவியாடா, என்னடா எழுதிட்ட, சும்மா அடுத்த புக்கை பார்த்து சும்மா சும்மா எழுதி எழுதி கிறுக்கி விட்ற, இதுக்கு உனக்கு காசான்னு சொல்லி போட்டு ரொம்ப கேவலப்படுத்திடுறாரு, அடிச்சிடுறாரு. அங்கேயே ஒரு நாள் வெயிட் பண்ணுறாரு, அங்கேயே ரொம்ப கஷ்டப்படுறாரு. அப்பயுமே அவன் தரவே இல்லை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் வந்து அந்த எழுத்தாளர் வந்து Jeyamohan அவர்கள்ட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒரு டேட்டில் என்ன பண்ணுறாரு, நேராக போய் அவங்க ஒய்ஃப் வீட்டுக்கு போகிறாரு. ஒய்ஃப் வீட்டுக்கு போய் ஒரு பெரிய வார்த்தை அது, அந்த வார்த்தையை நம்மளால் வீடியோவில் வந்து சொல்ல முடியாது, பெரிய ஒரு சாபமாக வந்து விட்டுட்டு வந்துடுறாரு. அதுமாதிரி வந்து இந்த ஒரு புத்தகத்தில் வந்து அந்த பெரியவர் சில கெட்ட வார்த்தைகளுமே பேசுவார். ஸோ ஏன்னா வந்து அந்த ஒரு மொழி நட அப்படியே வந்து அந்த கான்வர்சேஷன் வந்து இங்கே Jeyamohan அவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா Jeyamohan அந்த பெரியவரை பார்க்க போகிறப்ப அவருமே பெரிய எழுத்தாளர். ஸோ அவர் வந்து நிறைய வார்த்தைகளுமே யூஸ் பண்ணியிருப்பார். அந்த வார்த்தைகளுமே இங்கே சில இது நக்கலாக இருக்கும், சில இது கோபமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு 4-5 கெட்ட வார்த்தைகளுமே இந்த புத்தகத்தில் வந்து இருக்கும். ஸோ இவங்க ஒய்ஃப் வீட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி விதமாக நான் இவ்வளோ புக்கு எழுதி கொடுத்தேன், அவங்க புருஷனுக்கு நிறையா சம்பாரிச்சிட்டாரு, லட்ச லட்சமாக சம்பாரிச்சு நிறையா வீடு வயல் வாங்கிட்டாரு, எனக்கு இந்த மாதிரி ஒரு 3000 ரூபாய் தரணும், என் பொண்ணு கல்யாணம் வச்சிருக்கேன், இப்போ கேட்டால் கொடுக்க மாட்டுறாரு, நீங்கள் ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு பெரிய சாபமாக வந்து விட்டு வந்துடுறாரு. அதை கேட்டு அந்த ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, போய் ஒரு பெரிய ஒரு ஆட்டத்தை போட்டு அந்த காசை நீ மட்டும் அவனுக்கு கொடுக்கலன்னா கண்டிப்பாக நான் என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லி ரோட்லேயே வந்து தர்ணா பண்ணிட்டாங்க. நீ வந்து அந்த எழுத்தாளருக்கு வந்து நீ போய் காசை கொடுத்துட்டு வரணும். அதை அந்த மாதிரி வந்து இவர் போய் ஒரு சாபம் விட்டுருப்பாரு, அந்த அம்மா போய் ஒரு இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா பண்ணுறதெல்லாம் வந்து அழகாக இங்கே விவரிச்சிருப்பாங்க. அதை நீங்கள் படித்து பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஸோ இதை முடிச்சுட்டு அந்த அம்மா பண்ணதில் வந்து தான் பொண்டாட்டி பண்ண ஒரு அந்த ஒரு ஆட்டத்தில் வந்து தாங்க முடியாமல் அச்சுச்சோ வேணாம்னு சொல்லி இவர் மறுபடியும் வந்து பைசா கொடுக்குறது. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் அந்த புலவர் அவர் பெரியவரை கூப்பிட்டு நீங்கள் வாழ்த்துங்கன்னு சொல்கிறதெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. ஒரு எழுத்தாளனோட வாழ்க்கை இருக்கும், ஒரு எழுத்தாளன் வந்து எந்த அளவு கஷ்டப்பட்டான் இருக்கும், ஒரு எழுத்தாளனோட குடும்ப சூழ்நிலை வந்து எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்றது இருக்கும், ஒரு எழுத்தாளனுக்கான ஒரு திமிர் இருக்கும், ஒரு எழுத்தாளருக்கான அவமானங்களுமே இங்கே இருக்கும், நிறைய அவமானங்களுமே இங்கே இருக்கும். அதுக்கப்புறம் அவனோட சாபம் வந்து இதில் இருக்கும், அதுக்கப்புறம் அவன் ஜெயிச்சதுமே இங்கே இருக்கும் அப்படின்றத நிறைய விஷயங்கள் வந்து இந்த 24 பக்கத்தில் இருக்கும். அறம் அப்படின்னா வந்து ஒழுக்கம் அப்படின்னு அர்த்தம். எந்த விஷயத்துலையுமே வந்து உங்களுக்கு ஒழுக்கமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. நீ வந்து எழுதி கொடுத்தா உனக்கு காசு தரேன்னு சொல்லியிருக்காங்க, அப்படின்னா நீ காசு கொடுக்கணும், அவனை நீ ஏமாத்த பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உனக்கு ஏதாச்சும் நடந்துரும் அப்படின்றது வந்து ஒரு நம்பிக்கை அப்படின்னு அவர் அறம் சார்ந்தான் வந்து இந்த எழுத்தாளர் வந்து செயல்படுவார். ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவார், போய் சண்டைலாம் போட மாட்டார், காசை கேட்பார், கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நிறையா நடந்து அவருக்கு வந்துச்சா இல்லையா, அது வந்ததுக்கப்புறம் வந்து இவர் மறுபடியும் அந்த இவரை ஏமாத்தினவர் கூப்பிட்டு என்ன பண்ணாங்க, அவங்க அந்த ஒய்ஃப் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்றதெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக சூப்பராக சொல்லியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப நேர்மையான எழுத்தாளரோட ஒரு கதை இது. 24 பக்கங்கள் தான், பட் நிறையா விஷயத்தை வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். ஸோ நீங்களே நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து அழகழகாக சொல்லியிருப்பாங்க. சில காமெடிகள்லாம் வந்து அந்த Jeyamohan உம் அவரும் பேசுகிறப்ப சின்ன சின்ன இடத்துல வந்து காமெடிகளும் வந்து வந்துட்டு போகும் அந்த பேச்சு நடையிலேயே. அதுக்கப்புறம் அவர் கூட அந்த சேதுராமன் அவர்களை பற்றியுமே வந்து கொஞ்சம் நிறையா சொல்லுவார். இவர் தான் வந்து என்னை பார்த்துக்கிட்டார் அப்படின்னு. அந்த சேதுராமன் வந்து அந்த பெரிய ஒரு எழுத்தாளர் கொடுத்த மரியாதையாக இருக்கட்டும், அதுவுமே வந்து அவ்வளோ அழகாக வந்துருக்கும். நிறைய இடங்கள்ல வந்து உங்களை வந்து ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கமான கதையாக இருக்கும். நிறைய இடங்கள்ல வந்து ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். அதுலேயும் வந்து அவர் காசுக்காக போய் நிற்கிற இடம்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து கண்ணு கலங்கிடும்டா இப்படிலாம் கஷ்டப்பட்டுருக்காங்களான்னு சொல்லி. ஸோ ஒரு எழுத்தாளனோட, ஒரு உண்மையான எழுத்தாளனோட வலி வந்து இதில் இருக்கும். இதை பார்த்து இதை படித்து முடிக்கிறப்ப இங்கே உள்ள எழுத்தாளரை பார்க்கும்போது இப்போ சும்மாலாம் வந்து இவங்க பெரிய அளவில் கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி எவ்வளவோ கஷ்டம் இருக்குன்றது இருக்கும். ஏன்னா நிறைய பேரோட எழுத்து வந்து உண்மையிலேயே அவங்க பேரோட வர்றதே இல்லை, வேற ஆள் அதை வாங்கிட்டு அவங்க பேர்லாம் போட்டு எத்தனையோ இடத்துல வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஈவன் படங்கள்லேயே அப்படி வந்திருக்கு. கதையை மட்டும் வாங்கிட்டு இவங்க டைரக்ட் பண்ணி இவங்களோட கதையெல்லாம் என்னோடதுன்னு சொல்லி போட்ட ஒரு காலங்கள்லாம் இருக்குது. இப்போவுமே நிறைய பேர் கேஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த மாதிரி. ஸோ இது வந்து ஒரு 50 வருஷம், 50 75 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதைகள் அப்போ எப்படி இருந்திருக்கும், எந்த மாதிரி ஒரு காலகட்டம் அப்படின்றத வந்து நீங்கள் யோசிச்சுக்கணும். அந்த கதையை படிக்கும் போது ரொம்ப ரொம்ப அழகான கதை, ரொம்ப மனசுக்கு நெருக்கமான கதை, ரொம்ப ரொம்ப வலி மிகுந்த கதை. ஸோ நீங்கள் இந்த அறம் Jeyamohan அவர்கள் எழுதியது வாங்கி படிங்க, நிறைய விஷயம் இதில் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.